Praise the Lord. இயேசுவின் நாமத்தில் உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு தொடர்ச்சியா நம்ம உண்மையுள்ள மனுஷன் பரிபூர்ண ஆசீர்வாதங்களை பெறுவான், அதை வைத்தே பார்த்துட்டு இருக்கிறோம். இன்னைக்கு எதுல உண்மையா இருக்கணும்? ஏன்னா தேவன் பரிபூர்ணத்தை தருவதற்கு உண்மை தேவை. பாருங்க, இன்னைக்கு தானியேலுடைய வாழ்க்கையை தான் மறுபடியும் நம்ம பார்க்க போகிறோம். என்னன்னா, தானியேல் உலக பிரகாரமான எஜமானுக்கும், இதோ மேல உங்களை என்னையும் படைத்தவர் இருக்கிறார் இல்லையா, அப்போ அந்த எஜமானுக்கு உண்மையா இருந்ததுனால தானியேலுடைய வாழ்க்கையில ஒரு பரிபூரணம், ஒரு ஆசீர்வாதம். அது என்னன்னு சொல்லி எல்லாத்துக்கும் தெரியும். நான் மறுபடியும் தியானித்து நாம் செபிக்க போகிறோம். தானியேல் 6ஆம் அதிகாரம் 22ஆம் வசனத்தை வாசிக்கிறேன், கவனிச்சு பாருங்க பைபிள்ல. சிங்கங்கள் என்னை சேதப்படுத்தாதபடிக்கு தேவன் தம்முடைய தூதனை அனுப்பி அவைகளின் வாயை கட்டி போட்டார். அது என்னவென்றால், அவருக்கு முன்பாக நான் குற்றமற்றவனாய் காணப்பட்டேன், ராஜாவாகிய உமக்கு முன்பாகவும் நான் நீதி கேடு செய்ததில்லை என்றான். அருமையான வசனம். 2 பாயிண்ட். சிங்கத்தின் கெபியில தானியேலை தூக்கி போட்டாச்சு இல்லையா? அவன் ஜெபிக்கிறான், இதோ உங்களை சேவிக்காம, ராஜாவாகி உம்மை சேவிக்காம, உம்முடைய சொல்லுக்கு கீழ்ப்படியாம, இதோ தன்னுடைய தேவனுக்கு முன்னாடி முழங்கால் படியிட்டு வழக்கம் போல ஜெபிக்கிறாருன்னு சொல்லி தானியேலை தூக்கி சிங்கத்தின் கெபியில போட்டாங்க. சிங்கங்கள் சேதப்படுத்தாதபடிக்கு காலையில வந்து ராஜா பாக்குறாரு, அப்படியே உயிரோடு கூட இருக்கிறார். 4 சிங்கத்தின் மத்தியில தானியேல் உயிரோடு இருக்கிறார். இது எதனால உண்டாச்சு அப்படின்னா 2 பாயிண்ட். அது என்ன பாயிண்ட்? மறுபடியும் வாசிக்கிற கவனிங்க. அது என்னவென்றால், தானியேல் சொல்றாரு, அவருக்கு முன்பாக, அதாவது தேவனுக்கு முன்பாக நான் குற்றமற்றவனாய் காணப்பட்டேன், ராஜாவாகிய உமக்கு முன்பாக நீதி கேடு செய்ததில்லை. இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கையில ஒரு பாதுகாப்பு வேணும்னா, இன்னைக்கு நம்ம வாழ்க்கையில ஒரு ஆசீர்வாதம் வேணும்னா, இன்னைக்கு நம்ம வாழ்க்கையில ஒரு பரிபூரணத்தை தேவன் கொடுக்க வேண்டும் என்றால், நம்ம ஆண்டவர் நமக்கு நம்பி கொடுத்திருக்கிற எல்லாவற்றிலும் உண்மையா இருக்கணும். அதுல இன்னைக்கு பார்த்திருக்கிற உண்மை, முதல்ல தேவனுக்கு நாம் உண்மையா இருக்க வேண்டும். பிரியமான ஜனமே, யோசேப்பை கூட பாருங்க, நேத்திக்கு நம்ம பார்த்தோம். அந்த போர்த்திபாருடைய மனைவி வா வான்னு சொல்லி கூப்பிடும் போது அந்த மனைவிக்கு, அந்த பெண்ணுக்கு, அந்த பெண்ணுடைய வார்த்தைக்கும் அந்த சூழ்நிலைக்கும் யோசேப்பு இணங்கவில்லைன்னு சொல்லி வேதம் சொல்லியிருக்கும். இன்னைக்கு நம்முடைய சூழ்நிலை எப்படிப்பட்டதா இருக்கலாம். நம்ம வேலை செய்யக்கூடிய இடத்துல ஒருவேளை நம்முடைய கோவர்க்கர்ஸ் தவறான வழிக்கு கூப்பிடலாம். இப்படி ஏமாத்து, இந்த மாதிரி செய், அந்த மாதிரி செய்ன்னு சொல்லலாம். வெளியில யாராவது சொல்லி கொடுக்கலாம். ஆனா அந்த தவறான பாதைக்கு, தவறான காரியத்துக்கு நாம் இணங்க கூடாது. நம்ம இணங்கினால் தேவன் நம்மை பரிபூரணத்தில் நடத்த முடியாது. தெரிந்து கொள்ளுங்க. இங்க பாருங்க, இந்த தானியேல் எதுக்கும் இணங்கல, யாரோடையும் இணங்கல. உண்மை அது எங்க இருக்கிற அப்படின்னா, தேவனுக்கு முன்னாடி உண்மையுள்ளவராய் இருக்கிறார். கர்த்தருக்கு முன்னாடி ஒரு கேடும் செய்யல கர்த்தர். அதனாலதான் இறங்கி வந்து தேவன் தானியேல் ஆசீர்வதிச்சிருக்கிறார் இல்லையா? சிங்கத்தின் கெபியில போட்டு நைட்டு முழுக்க எப்படிங்க தானியேல் காலையில எழும்பி வர முடியும்? சிங்கம் சும்மா விட்டுருமா? அவ்வளவு பசி நிறைந்த சிங்கமா இருக்கும்ல. அதுக்கப்புறம் ஒரு காட்சியில பாருங்க, தானியேலை மேல தூக்கி விட்டுட்டு தானியேலை போட்டு கொடுத்தாங்கல்ல, அவங்க எல்லாத்தையும் உள்ள தூக்கி போடும் போது வேதம் சொல்லுகிறது, சிங்கம் அவர்களை பீறி போட்டது.
அப்போ சிங்கம் சேதப்படுத்திருச்சு மத்தவங்கள, ஆனா தானியேலை மட்டும் விட்டுருக்கு. ஏன்னா கர்த்தர் தம்முடைய தூதனை அனுப்பி பாதுகாத்திருக்கிறார். இன்னைக்கு நம்ம வாழ்க்கையில, நம்ம வேலையில, பிசினஸ்ல, வெளியூர் கடந்து போனாலும் என்ன காரியம் வந்தாலும் சரி, ஒரு பாதுகாப்பு வேணும்னா தானியேலை போல முதல்ல தேவனுக்கு உண்மையா இருக்க வேண்டும். ரெண்டாவது நம்முடைய எஜமானுக்கு உண்மையுள்ளவர்களா இருக்க வேண்டும். பாருங்க, தானியேல் தம்முடைய ராஜாவுக்கு நீதி கேடு செய்யலங்கிறார். எந்த ஒரு நீதி கேடு நான் உமக்கு செய்யல. உங்களால என்னால சொல்ல முடியுமா? அப்படி ஒரு வேளை நீதி கேடு செய்யாதவர்களை நீங்க காட்சியளிப்பீங்களா? இன்னும் அந்த மாதிரி வாழுங்க. ஏன்னா வேதம் சொல்லுகிறது, பரிசுத்தம் உள்ளவன் இன்னும் பரிசுத்தமாக கடவன். அப்போ தேவனுக்கு முன்பாகவும் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற வேலையிலையும் நம்முடைய வேலையினுடைய எஜமானுக்கும் நம்ம உண்மையா இருந்தோம் அப்படின்னா கர்த்தர் நம்மை பாதுகாப்பார். தானியேலை பாதுகாத்தவர் நம்மையும் பாதுகாப்பார். தானியேலுக்கு பாதுகாப்பு மட்டும் இல்ல, அடுத்த சம்பவம் நீங்க முழுசா தியானிச்சு பாத்தீங்கன்னா தெரியும். வேலையில உயர்வு, அந்த தேசத்துல நல்ல ஒரு பேர், நல்ல ஒரு உயர்வு. இந்த ஒரு ஆசீர்வாதம் எத்தனை பேருக்கு வேணும்? வேலையில உயர்வு வேணுமா? தேசத்துல நல்ல ஆசீர்வாதம் உள்ள ஒரு பேர் வேணுமா? அது மாத்திரமல்ல, ஒரு பாதுகாப்பு உங்களுக்கு இருக்கணுமா? இந்த பரிபூரணம் உங்களுக்கு வேணும்னா தானியேலை போல, யோசேப்பை போல நாம் உண்மையுள்ளவராய் இருப்போமானால் கர்த்தர் நம்மை பரிபூரணத்தை கொடுத்து ஆசீர்வதிக்க விரும்புகிறார். ஜெபிக்கலாமா? கண்களை மூடி தேவ சமூகத்துல ஒரு நிமிஷம் தலைகளை தாழ்த்தி, எங்களை நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, இந்த வேலைக்காக ஸ்தோத்திரம். ஆண்டவரே, இன்னைக்கு நாங்க வாசிச்ச பகுதியில தானியேல் எவ்வளவு உண்மையா இருக்கிறார். ஆண்டவரே, உலக பிரகாரமாகிய ராஜாவுக்கும் நீதி கேடு செய்யலன்னு சொல்லி உண்மையா இருக்கிறாரு. உம்முடைய பார்வையிலையும் தவறு செய்யாத ஒரு மனுஷனை நாங்க பார்க்கிறோமே. இப்படியாகவே தானியேலை போல ஆண்டவரே, உமக்கு முன்னாடியும் நீர் எங்களுக்கு கொடுத்திருக்கிற எஜமானுக்கு முன்னாடி இந்த உலகத்துக்கு முன்னாடியும் நாங்க உண்மையா இருக்கிற பட்சத்தில் தானியேலை பாதுகாத்தது போல எங்களையும் பாதுகாத்துக் கொள்ளும். தானியேலை ஆசீர்வதித்தது போல எங்களையும் ஆசீர்வதியும். தானியேலை உயர்த்தினது போல, பரிபூரணத்தை கொடுத்தது போல எங்களையும் உயர்த்தி பரிபூரணத்தை கொடுப்பீங்கன்னு சொல்லி விசுவாசிக்கிறோம். ஆண்டவரே, யாரெல்லாம் அந்த ஜெபத்தை என்னோடு சேர்ந்து செய்து ஒப்பு கொடுக்கிறார்களோ கர்த்தர் கண்ணோக்கி பார்த்து ஆசீர்வதியும், பரிபூரணத்தில் நடத்தும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்க விரும்புகிறார். தானியேலை போல பரிபூரணத்தை பெற்றுக் கொள்ளுங்கள். ஏன்னா இந்த ஆண்டு பரிபூரணத்தின் ஆண்டு. எங்களுக்காகவும் ஜெபித்துக் கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you.